சென்னை மத்திய பாராளுமன்ற தொகுதியின் சார்பாக சென்னையினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் இணைந்து குறிப்பாக தமிழகத்தில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி

இருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துல கடல் பகுதியில பாகிஸ்தான்ல இருந்து வந்த ஒரு போட்டுல தமிழகத்திற்கு அனுப்புவதற்காக கொண்டு வரப்பட்ட கஞ்சா அதையும் பார்த்தோம் அதன் பிறகு மார்ச் ஒன்றாம் தேதி மதுரையில டிஆர்ஐ அவர்கள் ஒரு பெரிய ஒரு கட்சியின் மட்டும் டிராக் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க அதை பார்த்தோம் அதன் பிறகு ராமநாதபுரத்தினுடைய கடற்கரை பகுதியில மறுபடியும் படிக்கப்பட்டதை பார்த்தோம் கடந்த ஒரு மாத காலமாக தொடர்ச்சியாக தமிழக மக்களே அதிர்ச்சிக்கு இந்த கஞ்சா கடத்தல் கும்பல் உள்ளாக்கி இருக்கிறார் ஆனால் நமக்கு தெரியும் எப்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தார்களோ அப்பொழுதுமே நம்ம அதிர்ச்சியிலிருந்து இருக்கின்றோம் இப்ப வந்து சாதிக்கு வந்து நமக்கு அதிர்ச்சி கொடுக்கல திமுக வந்த பிறகு நமக்கு தெரியும் நமக்கே சாதாரணமா முகம் சொல்லிக்கும் அளவுக்கு என்ன தெருவோரத்தில் தேவையில்லாத யாரும் நடமாடுறாங்களே எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் எதுக்கு பியர் பாட்டிலோட ஒரு போட்டோ திடீர்னு வருது இதெல்லாம் திடீர்னு பார்க்கணும் ஒரு அரசு பள்ளியினுடைய மாணவர் செல்வங்கள் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்க தகராறு பண்றாங்க கேட்டாங்க ஒரு பியர்பாட்டு என் குழந்தைகள் நம்முடைய சகோதரிகள் அவங்க அந்த பியர் குடிப்பதை போன்ற புகைப்படம் பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய அந்த புத்தக பையில தேவையில்லாத விஷயங்கள் இதையெல்லாம் அதிர்ச்சியாக முப்பத்தி மூன்று மாத காலமாக பார்த்துக் கொண்டே இருக்கின்றோம் சாதாரணமாக எல்லோரும் என்ன பேச ஆரம்பிச்சிருக்கோம் திமுக வந்ததுக்கு அப்புறம் கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு தேவையில்லாத ஆளுகளை நடமாடுறாங்க ரொம்ப எளிதா கிடைக்குது கல்லூரிக்குள்ள கிடைக்குது பேசிக்கொண்டிருந்தோம் ஆனால் பிப்ரவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து இது ஊர்ஜிதமாக இருக்க இவர்கள் தனி நபர்கள் கிடையாது இந்த டக் சொல்லக்கூடிய இந்த போதை வசதுகள் விற்கக்கூடிய இந்த கும்பல் ஒரு அரசியல் கட்சியினுடைய நிழலில் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை விஸ்தாரப்படுத்தி குறிப்பாக தமிழகத்தினுடைய இளைய சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் படித்தோம் எனக்கு முன்னாடி பேசின நம்முடைய முன்னாள் தேசிய செயலாளர் கொள்கை வீரன் ஐயா எச் ராஜா அவர்கள் ரொம்ப தெளிவாத பற்றி பேசியிருக்கிறாங்க மேடையில மூத்த தலைவர்கள் நம்முடைய துணைத் தலைவர் அண்ணன் நாராயண திருப்பதி உட்பட துணைத் தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க செயலாளர்கள் இருக்கிறாங்க சுமதி வெங்கடேஷ் அக்கா பிரபீலா சம்பத் அக்கா இருக்கிறாங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காயத்ரி தேவி அக்கா இருக்கிறாங்க எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்தினுடைய செயலாளர் மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் சகோதரர் வினோத் செல்வம் அவங்க பட்டியலிட்டாங்க எனக்கு நேரா எனக்கு முன்பு பேசிய கருணாகராஜன் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அவங்க இதை பத்தி சொன்னாங்க ரொம்ப ஆழமா பேசுறாங்க எந்த அளவுக்கு இந்த கஞ்சா புழக்கம் என்பது எல்லா பக்கம் போயிருச்சு ஐயா நான் அதை பத்தி பேச போறது இல்லை நான் எல்லா தலைவர்களும் பேசிட்டான் இப்பொழுது மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து நீங்க என்ன தீர்வு கொடுக்க போறீங்கன்னு கேட்கிறாங்க அதை பற்றி மட்டும் நான் பேச விரும்புகிறேன் எல்லா அரசியல் கட்சிகளும் கண்டன ஆர்ப்பாட்டம் போடுறாங்க அது புதுசா எல்லா அரசியல் கட்சிகளும் கோஷம் போடுறாங்க புதுசா திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது நாங்கள் போடுகின்ற முதல் கையெழுத்தே பாஸ் மார்க்கை ஒழிப்பது தான் எங்களுடைய முதல் கையெழுத்து இதே திமுக கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு கையில் ஒரு பலகையை வைத்து விட்டு வீட்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணும் அதையும் பார்த்து சலிச்சுட்டோம் இன்னைக்கு மக்கள் பாரதிய ஜனதா கட்சி என்ன கேட்கிறாங்கன்னா ஐயா அறுபது வருஷமா மாத்தி மாத்தி ஓட்டு போட்டோம் எல்லா கட்சிகளும் சாராயத்தை வைத்து தன்னை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த கட்சியை சார்ந்தவர்களே சாராயாலை நடத்துறாங்க அந்த கட்சிக்குள் இருக்கிறவங்களே இன்னைக்கு போதைப் பொருட்களை விற்பனை செய்யறாங்க பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் ஒரு தனித்துவமான கட்சி என்ன வித்தியாசமாக நீங்கள் செய்ய போகின்றீர்கள் என்று தமிழகத்துல ஒரு ஒரு தாய்மாரும் மகளிரும் குழந்தைகளும் பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் பார்த்து இந்த கேள்வியை கேட்கிறார் ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு ஜனநாயகத்துல அரசை கண்டித்து ஒரு சாமானிய மனிதன் பேச முடியாது சாமானிய மனிதன் பேசினா வீட்டுக்கு போற பண்ணி விட்டுருவான் வீட்டுக்கு போற தண்ணி பைப்பை கட் பண்ணி விட்டுருவான் அதனால்தான் அரசியல் கட்சிகள் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தேவைப்படுகிறது தைரியமாக வந்து அரசியல் கட்சிகள் பேசுறான் சகோதரி வினாய் செல்வம் அவர்கள் சகோதரர் கருணாகராஜன் அவர்கள் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏற்பாடு மாவட்ட தலைவர் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம் முக்கியம் கையா அந்த இஷ்யூனுடைய கோரத்தன்மையை மக்கள் முன்னாடி எடுத்து சொல்லும் இன்று பாரதிய ஜனதா கட்சி தீர்வை நோக்கி எப்படி போறோம் அப்படிங்கறத உங்கள் முன்னால் நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் முடிவெடுத்திருப்பதை உங்கள் முன்னால் சொல்ல விரும்புகின்றேன் நாளையிலிருந்து வந்து நம்முடைய தேதி பதிமூன்று பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஏழு நாள் பத்தொன்பதாம் தேதி வரை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் இந்த ஏழு நாள்ல பதினைந்து மணி நேரம் போதை பொருளை ஒழிப்பதற்காக களத்திலே நாம் வேலை செய்ய போகின்றோம் பதினைந்து மணி நேரம் ஒரு நாளைக்கு சராசரியாக இரண்டு மணி நேரம் இருக்கலாம் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் நீங்க பேசுங்க கல்லூரிக்கு போய் பேசுங்க பலகையை வைத்துக் கொண்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள போய் எல்லாத்துக்கும் இளைஞர்களுக்கு அறிவுரை கொடுங்க அதையெல்லாம் தாண்டி அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களை கொண்டு வந்து ஒரு ஆலோசனை முகாம் நடத்துங்க மறுவாழ்வு மையத்துக்கு போங்க அவர் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பாருங்க நூறு பேர்த்த கூட்டிட்டு போய் காட்டு இது ஒரு அரசியல் கட்சியாக சாமானிய மனிதர்களாக நம்மால் செய்ய முடியும் சனிக்கிழமை வருகின்ற பதினாறாம் தேதி பதினோரு மணிக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஐம்பதாயிரம் பூத் கமிட்டி கூட்டம் போல இருக்கின்றோம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை பதினோரு மணிக்கு நம்முடைய பூத் தலைவர்கள் பூத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு பகுதியில் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் கிளை கூட்டம் என்பது இந்த போதை பொருள் ஒழிப்புக்காக நம்முடைய கூட்டம் அன்று நடக்கும் அது உங்க பகுதியில் இருக்கிற பொதுமக்களை நீங்க கூப்பிடணும் நூறு பேர் ஐம்பது பேர் வர சொல்லி பூத்த கமிட்டி கூட்டத்தில் உட்கார வைங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை சொல்லுங்க எதற்காக டாஸ்மாக மூட வேண்டும் என்று நாம் சொல்லுகின்றோம் ஐயா ஒரு பக்கம் நீங்க டாஸ்மாக திறந்து வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களுடைய கையை கட்டி போட்டுட்டீங்கன்னா கஞ்சா விக்கிறான் விற்க ஆரம்பிச்சிருவாங்க அவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சி போன மாடு இந்த வகிப்புல பார்த்து தாண்டி போன மாதிரி நீங்க ஒரு பக்கம் அரசே வந்து டாஸ்மாக் கடைகளை நடத்தி அன்னைக்கு ஒரு நண்பர் சொன்னார் நான் ஒருத்தர் கேட்டேன் ஏன்னா ட்ரக்ஸ் பழக்கம் அதிகமாயிருச்சு ரொம்ப ஆச்சரியமா சொன்னார் அண்ணே டாஸ்மாக்ல சரக்கு தண்ணி மாதிரி இருக்கிறேன் இல்லைன்னு தண்ணி மாதிரி இருக்கு தலைவா என்ன தலைவா போதையை ஏற மாட்டேது அதனாலதான் கஞ்சாக்கு போயிட்டேன் ஐயா நான் சொல்வது முற்றிலும் உண்மை முற்றிலும் உண்மை திடீர்னு எப்படி கஞ்சா பழக்கம் டாஸ்மார்க்கை திறந்து வைத்து ஆறு போல தண்ணி ஓடிக்கொண்டிருக்கிறது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த ஆண்டு வருமானம் ஐம்பதாயிரம் கோடி இந்த வருஷம் டாஸ்மார்க்ல யாரு கொடுக்குறாங்க ஏங்க இப்ப திமுக காரன் ஆட்சியில் இருந்தாவே பணத்தை ஒரு முப்பது ரூபாய் எடுத்துட்டு தான் அறுபது ரூபாய் செலவு பண்ணுவோம் திமுக காரன் நடத்துல சாராய ஆலையில் நல்ல செலவு கொடுப்பான்னு நினைக்கிறீங்களா நீங்க கண்டிப்பா கொடுக்க திமுக நடத்தக்கூடிய சாராய ஆலையில பாதி தண்ணியும் பாதி சலங்கையும் நடந்துதான் டாஸ்மார்க் நடப்புறான் இன்னைக்கு என்ன மது புழக்கத்திற்கு கஞ்சா புழக்கத்திற்கு அதிகம் காரணம் என்னன்னா நீங்க நினைக்கிறீங்க காலேஜ் ஒரு பக்கம் அடித்தட்டு மக்கள் காலமாக யார் செல்லுகின்றார்களோ அவர்கள் என்று கஞ்சாவை நோக்கி திரும்பி இருக்கின்றார்கள் உண்மையாலுமே நாம் நியாயமா பேசணும் இருநூறு ரூபாய்க்கு கஞ்சா இருக்கு நூறு ரூபாய்க்கு இருக்கு ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு ஐநூறு ரூபாய்க்கு ஹசீஸ் இருக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு அபின் இருக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு சிந்தடிக் இருக்கு ஆனால் கஞ்சாவை பொறுத்தவரை பணக்காரனா ஏனையா பார்க்காது கஞ்சாவை பொறுத்தவரை வயசு அதிகமா வயசு கம்மியா பார்த்தாது கஞ்சாவை பொறுத்தவரை யாருக்கு போதை வேண்டுமோ அவருக்கு கொடுக்கலாம் மட்டும்தான் கஞ்சா பார்க்கும் ஆனால் நம்முடைய நோக்கம் கஞ்சாவை நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்றால் தமிழகத்தில் குறிப்பாக இந்த டிரக்ஸ் கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் மார்க்கை மூட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது அதை நாம பதினாறாம் தேதி நடக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு பூத் கமிட்டி கூட்டத்தில் தமிழ்நாட்டுல ஐம்பதாயிரம் இடத்துல நடக்க இருக்கிறது அன்னைக்கு நீங்க ஒருவருத்தையும் சொல்லு நான் முன்னூத்தி பதினாலு பக்கம் வெள்ளையறிக்கை வெளியிட்டதுக்கு அப்புறம் கல்லு கடைகளை திறக்கக்கூடிய நம்முடைய வெள்ளையறிக்கை நம்முடைய வெப்சைட்ல இருக்குது ஐயம் முன்னூத்தி பதினாறு பக்கம் ஐந்து ஆண்டு வெள்ளை அறிக்கை நம்ம ஆட்சிக்கு வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருந்து முப்பத்தொண்ணு வரைக்கும் அஞ்சு வருஷம் என்ன பண்ண போறோம் அப்படிங்கறது இப்பவே நமக்கு உருதாட்சி தையம் முதல் ஆண்டு மூன்றில் ஒரு பங்கு டாஸ் மாற்க மூடுவோம் இரண்டாவது ஆண்டு மூன்றில இரண்டு பங்கு போடுவோம் மூன்றாவது ஆகாது முற்றிலும் டாஸ் முடியும் சில பேர் கேட்கிறாங்க முதல் கையெழுத்துல டாஸ்மார்க் நீங்க போட மாட்டீங்க எதற்கு பாரே காந்தா கட்சிக்கு மூணு வருஷம் வேணும் ஐயா முதல் கையெழுத்துல நீங்க டாஸ்மார்க்கு மூணுன்னா ஆய்வெளிக்கை சொல்லுகிறது தமிழ்நாட்டுல பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசு இளைஞர்கள்ல பத்தொன்பது முழுக்காடு மதுவுக்கு அடிமையாக இருக்கிறார் மூட முடியாதுங்கய்யா முதல் கையெழுத்து அவர்களுக்கு மறுவாழ்வு மையத்தை ஏற்படுத்தணும் அந்த பதினாறாயிரம் பேர்த்துக்கு மேல வேலையில இருக்கிறாங்க அவர்களுக்கு மாற்றம் கொடுக்கும் நம்முடைய வெள்ளை அறிக்கையில மிக தெளிவாக ஐந்து ஆண்டு கால திட்டம் கல்லு கடைகளை திறப்பதன் மூலமாக தென்னை மரம் பனை மரத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நாம் எட்ட போகின்றோம் மூன்றாவது ஆண்டுல ஒரு லட்சம் கோடி ரூபாய் பனை மரத்திலிருந்து தென்னை மரத்திலிருந்து வருமானம் வரப்போகுது ஒரு லட்சம் கோடி ஐயா நாம் ஏதோ காத்துல பேசல நம்முடைய கட்சி மிக திட்டமாக இதை ஆராய்ந்து வெளிப்படையாக

பதினைந்து மணி நேரம் நீங்கள் இதற்காக கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்க தினமும் இரண்டு மணி நேரம் ஒரு நாள் மூணு மணி நேரம் குறைந்தபட்சம் பதினஞ்சு மணி நேரம் ஒரு தேர்தல் அறிவிச்சுட்டாங்க தேர்தல் வேலை இருக்கு மக்கள்கிட்ட ஓட்டு பிரச்சாரம் கேட்பதற்காக செல்லும் பொழுது இதை பத்தி பேசுங்க ஆனா நாம ஒரு சங்கல்பம் எடுப்போம் உறுதிமொழி எடுப்போம் ஒருவொருவரும் பதினைந்து மணி நேரம் தமிழகத்துல இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் நிச்சயமாக உழைப்பான் நாளைக்கு காலையில இல்லையா பொதுமக்களுக்கு நம்ம ஒரு வெப்சைட் கொடுக்கிறோம் லிங்க் பொதுமக்களும் நம்மோடு இணையங்கள் மாலை கட்சி தொண்டர்களோடு இணைங்க லைன்ஸ்ல கிளப் வாங்க எல்லாரும் சேர்ந்து அதை பண்ணுவோம் நீங்க ஒரு தனியார் பள்ளியா எங்களோடு இணைங்க நாளை காலையில அதுவும் மக்கள் எடுத்துட்டு போறோம் மக்களோடு இணைந்து ஒரு பெரிய யுத்தத்தை பாரதிய ஜனதா தொண்டர்கள் நீங்கள் நடத்தணும் அப்பதாங்க மக்களுக்கு நம்பிக்கை வரும் இந்த கட்சிக்கு நம்ம அதிகாரமே கொடுக்கணும் இந்த கட்சிக்கு அதிகாரம் கொடுத்துவோம் இந்த கட்சி கிட்ட நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார் ஒரு ராஜ்யசபா எம்பி இந்த கட்சியில் இருக்கிறார் ஆனால் இந்த கட்சி அதிகாரமே இல்லாம எப்படி மக்களோட பணி செய்கின்றார்கள் என்கின்ற நம்பிக்கையை தமிழக மக்களுக்கு நீங்கள் கொடுக்க அதிகாரம் நம்முடைய கையிலே கிடைக்கும் பொழுது தமிழகத்துல ஒரு ஒரு தாயும் கவலைப்படாம என் பையன் பொண்ணு ஸ்கூலுக்கு போறாங்க நான் ஒரு தாய்க்கு கொடூரம் என்னங்க சொந்த குழந்தையை சந்தேகப்படுவது சந்தேகப்படுவதுதான் ஒரு தாய்க்கு வந்து ரொம்ப கொடூரமே தான் நம்ம சொந்த குழந்தையை நம்ம சந்தேகப்படுற அளவுக்கு நம்ம தள்ளி வச்சிருக்காங்க சொந்த குழந்தையை சந்தேகப்படக்கூடிய அவலம் எந்த ஒரு தாய்க்கும் வரக்கூடாது இப்ப தாயே போய் நல்ல பையனா இருந்தாலும் அந்த பேக்கை ஓபன் பண்ணி செக் பண்ற கதை எனக்கு தெரியும் நம்ம பையன் நல்லவன் தான் அந்த பக்கத்து பெஞ்சு பையன் சரியில்லை நம்ம பையனுடைய பேக்கை ஓபன் பண்ணுவோமா

புத்தக பையை திறந்து பார்க்கின்றோம் உள்ள இருக்கா கலர் புடி ஏதாச்சும் தெரியுதா பையன் ஒழுங்கா சாப்பிடுறானா இது எந்த ஒரு தாய்க்கும் இந்த அவலம் வரக்கூடாது என்றால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வந்து அமர வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம் தருகிறது அதனால் இந்த ஒரு வார காலம் ஏழு நாட்கள்